சுவையான பன்னீர் புர்ஜி எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இதுக்கு தேவையான சாமான்கள்: துருவன பன்னீர், வெங்காயம், தக்காளி, பட்டர், கடலை மாவு 1 ஸ்பூன் அளவுக்கு, கொத்தமல்லி, கசூரி மேத்தி, கரம் மசாலா, காஷ்மீரி சில்லி பெப்பர், சாட் மசாலா, கார்ன்ஃப்ளோர், இது எல்லாமே எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு எல்லாமே எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் பன்னீர் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட இப்போது நம்ம கடலை மாவு வச்சுருக்கோம் இல்லையா, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது வாசனையாகவும் இருக்கும், குழம்புக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். நம்ம நறுக்கி வச்ச 2 வெங்காயம் பொடியாக நறுக்கினது போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். நறுக்கி வச்ச தக்காளி நான் 2 தான் போட்டிருக்கேன், உங்களுக்கு இன்னும் ஒன்று வேணும்னா கூட போட்டுக்கலாம். இது தக்காளி நல்லா வெந்து வரும். நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பு, மஞ்சள் தூள், கரம் மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஹாஃப் கிளாஸ் போதும். தண்ணி ஊற்றிட்டு இந்த மசாலாலாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்போது நம்ம கார்ன்ஃப்ளோர் தண்ணியில் கரைச்சி லம்ஸ் எல்லாம் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம துருவி வச்சுருக்க பன்னீர் இருக்குது இல்லையா, இந்த மசாலாலாம் நல்லா கூடி வந்த பிறகு அந்த துருவி வச்ச பன்னீர் போட்டு நல்லா மசாலாவோட ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கார்ன்ஃப்ளோர் கரைச்ச தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் அந்த மசாலாலாம் கூடி நல்லா வரும்போது கொத்தமல்லி, கசூரி மேத்தி ரெண்டத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அது ஒரு சர்விங் பவுலில் போட்டு கொத்தமல்லி ஹாஃப் ஸ்பூன், மிளகு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா ரெண்டத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சூடான பன்னீர் புர்ஜியில் கொஞ்சம் பட்டர் வச்சுக்கலாம். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி பட்டர் போட்டு சர்வ் பண்ணும்போது ரொம்ப ஒரு வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இது தோசைக்கு, சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம், பூரிக்கு கூட சாப்பிட்டுக்கலாம், ப்ரெட்டுக்கு நடுவில் வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச்.